கோவை மாநகர் கிழக்கு மாவட்டம் 57வது வட்டம் ஒண்டிப்புதூர் திருவள்ளுவர் நகர் நெசவாளர் காலனி பகுதியில் மாண்புமிகு தமிழக முதல்வர் கழகத் தலைவர் அவர்களின் பிறந்தநாளையொட்டி நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா, கட்சி அலுவலகம் திறப்பு விழா மற்றும் அன்னதானம் வழங்கும் விழா கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு கட்சி அலுவலகத்தை திறந்து வைத்து விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் திருமதி லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக், சிங்கநல்லூர் பகுதி கழகம் 1 பொறுப்பாளர் எம். சாமி, சிங்கநல்லூர் பகுதி கழகம் 2 பொறுப்பாளர் சிங்கை மு. சிவா ஆகியோர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். 57வது வட்டக்கழக பொறுப்பாளர் சந்திரசேகர் தலைமையில் சாந்தாமணி பன்னீர்செல்வம் MC முன்னிலையில் LPF Shanmugam முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக தலைமை கழக பேச்சாளர் சிங்கை பிரபாகரன், சிங்கை சவுந்தர், சிங்கை நகீப், விஸ்வநாதன் ஆறுமுகம் மற்றும் கழக நிர்வாகிகள் லட்சுமணன், போலீஸ்மணி, ஜேம்ஸ், சதீஷ், விஜயகுமார், ராஜேந்திரன், முருகேஷ், வெள்ளையங்கிரி, சோமசுந்தரம், விஜயகுமார், மணிகண்டன், மணி, அன்பு, பன்னீர்செல்வம், திவாகர், ஜெயராம், பூங்கொடி, சாந்தாமணி, மாலதி, மஞ்சுளா, சாந்தாமணி, முனுசாமி, சுமதி, அனிதா, சூர்யா, சுனிதா, கல்பனா, வசந்த், பிரசாந்த், ஏ. முருகேஷ், ஜெகநாதன், முருகேஷ், ஜெகதீஷ், வேலுமணி, கழக தொண்டர்கள் மற்றும் திரளான பொதுமக்கள் பங்கேற்றனர்.